நாம் எல்லோரும் ஒரு கேள்வியை நமக்குள் கேட்டிருக்கலாம். இன்று ஒன்பது மாத விண்வெளி பயணத்தை முடித்து சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் அவரது குழு பத்திரமாக தரையிறங்கியது ஒவ்வொருவரின் ஆழ்மனதின் மகிழ்ச்சியே. இரண்டாயிரத்தி மூணில் கல்பனா சாவ்லா மற்றும் அவரது குழுவினர் கொலம்பியா சட்டில் டிசாஸ்டரில் உயிரிழந்து விட்டார்கள். இன்றைய தொழில்நுட்பம் அன்று அவருக்கு கிடைத்திருந்தால் கல்பனா சாவ்லாவும் அவரது குழுவினரும் பாதுகாப்பாக பூமிக்கு திரும்பியிருப்பார்களா? நம் எதிர்காலம் கண்டிப்பாக பூமியில் மட்டும்தானா? மனிதன் செவ்வாயில் குடியேறுவார்களா? குடியேறினால் அங்கே வாழ்ந்தால் நம் உடல்நலம், உணர்வுகள் எவ்வாறு மாறும்? இந்த வீடியோவில் நாம் நம் மனதில் இருக்கும் கேள்விகளுக்கு பதில் தேடப் போகிறோம். Welcome to Varma studio. நான் உங்கள் தோழர் எஸ் தமிழ்ச்செல்வி. விண்வெளி வாழ்வா, மனித இனத்தின் எதிர்காலமா? சுனிதா வில்லியம்ஸ் தற்போது நவீன தொழில்நுட்பத்தால் பாதுகாக்கப்பட்டார். அதே நிலைமையில் பழைய நாட்களில் இது நடந்திருந்தால் கல்பனா சாவ்லாவையும் காப்பாற்ற முடியுமா என்பது ஒரு சுவாரஸ்யமான கேள்வி. கல்பனா சாவ்லா சென்ற கொலம்பியா விண்கலம் ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு மீள பிரவேசிக்கும் போது விபத்துக்குள்ளானது. விபத்தின் காரணம் விண்கலம் விண்வெளிக்கு செல்லும் போது அதன் வெப்ப கவசம், தெர்மல் புரொடெக்ஷன் சிஸ்டம் பாதிக்கப்பட்டது. மீண்டும் பூமிக்கு வரும்போது அந்த பாதிப்பு பெரும் வெப்பத்தால் விண்கலத்தை அழித்துவிட்டது. இன்றைய தொழில்நுட்ப முன்னேற்றங்களை பார்க்கும்போது பல்வேறு அபாயத்தை கண்டறியும் அமைப்புகள், மேம்பட்ட வெப்ப கவசங்கள், செயற்கை நுண்ணறிவு அடிப்படையிலான கணிப்பு முறைகள் மற்றும் பாதுகாப்பு விரைவான தீர்வுகள் உள்ளன. அதனால் அப்படியான ஒரு விபத்துக்கான முன்னெச்சரிக்கைகளை மேற்கொண்டு கல்பனா சாவ்லாவை பாதுகாக்க முடிந்திருக்க வாய்ப்பதிகம். அதாவது அந்த விபத்து நிகழும் முன்பே நாசா அத்தகைய பிரச்சனையை கண்டறிந்து விண்கலத்தை சரி செய்ய அல்லது பாதுகாப்பாக மீட்டு வர ஏதாவது முறைகளை கடைபிடித்திருக்க வாய்ப்புள்ளது. ஆனால் அப்போது இந்த தொழில்நுட்ப அபிவிருத்திகள் இல்லாததால் அதை தடுக்க முடியவில்லை. குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் தொழில்நுட்ப வளர்ச்சி விபத்துகளை குறைக்க உதவினாலும் விண்வெளி பயணங்கள் எப்போதும் ஒரு ஆபத்தான முயற்சியாகவே இருக்கும். ஆனால் இன்று இந்த மாதிரியான விபத்துகளை எதிர்பார்க்கும் உள்கட்டமைப்புகள் இருப்பதால் உயிர்களை பாதுகாக்க வாய்ப்பதிகம். உண்மையில் நவீன தொழில்நுட்ப வளர்ச்சி மிக வேகமாக நடைபெறுகிறது. வரும் காலங்களில் மனிதர்கள் செவ்வாய் கிரகத்தில் நிலம் வாங்கி அங்கே குடியேறுவார்கள் என்று விஞ்ஞானிகள் கூறுகிறார்கள். ஆனால் அங்கே வாழ்வது மிகப்பெரிய சவாலாக இருக்கும். இந்த பயணத்தின் சவால்கள் எப்படி இருக்கும் என்றால், நீண்ட தூரம் செவ்வாய்க்கு பயணம் செய்வது சுமார் ஆறு முதல் ஒன்பது மாதங்கள் ஆகும். இந்த நீண்ட பயணத்தில் உடல் மற்றும் மனநிலை பாதிக்கப்படலாம். கதிரியக்கம், ரேடியேஷன். விண்வெளியில் மிகவும் ஆபத்தான சூரிய மற்றும் பிரபஞ்ச கதிரியக்கங்கள், காஸ்மிக் ரேடியேஷன் இருக்கின்றன. இதை எதிர்கொள்ள சிறப்பு பாதுகாப்பு உடைகள், விரிவான கவசங்கள் தேவைப்படும். நிலையற்ற நிலை, ஜீரோ கிராவிட்டி எஃபெக்ட். நீண்ட காலம் இயற்பியல் ஈர்ப்பு கிராவிட்டி இல்லாத சூழலில் இருப்பதால் எலும்புகள் மற்றும் தசைகள் பலவீனமடையலாம். இதற்காக பயணத்திற்குள் உடற்பயிற்சி கருவிகள், உணவுப் பொருட்கள் மற்றும் மருத்துவ வசதிகள் மிகவும் அவசியம்.
செவ்வாயில் வாழ்வது எப்படி இருக்கும்? மூலப்பொருட்கள், ரிசோர்சஸ். செவ்வாயில் உணவு குறைபாடு இருக்கலாம். அதனால் அங்கே உணவுப் பயிர்கள் வளர்க்க ஆராய்ச்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. வளிமண்டல பிரச்சனை. செவ்வாய் வாயு கலவை மனிதர்களுக்கு சுவாசிக்க முடியாது. முக்கியமாக கார்பன் டை ஆக்சைடு அதிகம். ஆகவே ஆக்சிஜன் தயாரிக்க பயோடோமஸ் வளர்ச்சியூட்டும் பகுதி அல்லது செயற்கை ஆக்சிஜன் உற்பத்தி முறைகள் தேவைப்படும். அதிக வெப்பநிலை வேறுபாடுகளும் இருக்கும். இரவில் செவ்வாயில் நூறு டிகிரி செல்சியஸ் வரை குளிர்ச்சியாகலாம். ஆனால் பகலில் வெப்பம் உயரலாம். இதை சமாளிக்க முன்னேற்றப்பட்ட வானிலை கட்டுப்பாட்டு தொழில்நுட்பம் தேவைப்படும். எதிர்கால தொழில்நுட்பம் எப்படி இருக்கும் என்று பார்த்தோமானால், நேர் பயண முறைகள், ஃபாஸ்ட் டிராவல், எரிவாயு இன்ஜின்கள், நியூக்ளியர் ப்ரொபல்சன் மற்றும் அடுத்த தலைமுறை ராக்கெட்டுகள் வரும் காலங்களில் பயண நேரத்தை குறைக்கும். மனித உடலுக்கேற்ப மாற்றங்கள். சில விஞ்ஞானிகள் சொல்வதைப் போல மனிதர்களின் டிஎன்ஏவில் மாற்றங்களை செய்யும்படி ஜீன் எடிட்டிங் செய்யலாம். இதனால் மனித உடல் செவ்வாயின் நிலைக்கு ஏற்றது போல மாறலாம். அடிக்கடி போக்குவரத்து பூமியிலிருந்து செவ்வாய்க்கும் செவ்வாயிலிருந்து பூமிக்கும் பேருந்து போல விண்கலங்கள் இயங்கும் சூழல் கூட உருவாகலாம். இப்போது நாம் பூமியிலேயே தொழில்நுட்ப வளர்ச்சியின் ஒரு கட்டத்தில் இருக்கிறோம். ஆனால் இன்னும் இருபது முதல் ஐம்பது ஆண்டுகளில் செவ்வாய்க்கு குடியேறும் கனவு உண்மையாகலாம். ஆனால் அங்கே சென்று வாழ நம்முடைய உடலுக்கும் மனதுக்கும் மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்க வேண்டியிருக்கும். சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் அவரது குழுவினர் சமீபத்தில் ஒரு நீண்ட விண்வெளி பயணத்தை முடித்துள்ளனர். அவர்களின் பயணம் செவ்வாய்க்கு செல்லும் முயற்சியோ அல்லது அதற்கான ஆய்வுகளுக்கோ அல்ல. அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் மாதம் போயிங் ஸ்டார்லைனர் விண்கலத்தில் சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு ஐஎஸ்எஸ் சென்றனர். இது முதலில் எட்டு நாட்களுக்கு திட்டமிடப்பட்டது. ஆனால் ஸ்டார்லைனர் விண்கலத்தில் ஏற்பட்ட தொழில்நுட்ப பிரச்சனைகள் காரணமாக அவர்கள் ஐஎஸ்எஸ்ஸில் ஒன்பது மாதங்களுக்கு தங்க வேண்டி வந்தது. இந்த நீண்டகால தங்குதானம் அவர்களுக்கு எதிர்பாராதது. ஆனால் அவர்கள் ஐஎஸ்எஸ்ஸில் பல முக்கிய அறிவியல் ஆராய்ச்சிகளில் ஈடுபட்டனர். இது நீண்டகால விண்வெளி பயணங்களின் மனித உடல் மற்றும் மனதில் ஏற்படும் தாக்கங்களை புரிந்து கொள்ள உதவுகிறது. இது எதிர்காலத்தில் செவ்வாய் போன்ற தூர விண்வெளி பயணங்களுக்கு முக்கியமானது. எனவே சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் அவரது குழுவின் சமீபத்திய பயணம் செவ்வாய் பயணத்திற்கான நேரடி முயற்சி அல்லாத போதிலும் அவர்களின் ஆராய்ச்சிகள் மற்றும் அனுபவங்கள் எதிர்கால செவ்வாய் பயணங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். என் பார்வையில் எதிர்காலம் மிகவும் வித்தியாசமானதாக இருக்கப் போகிறது. தொழில்நுட்ப வளர்ச்சி ஒரு கணிப்பில்லாத வேகத்தில் முன்னேறுகிறது. இது நல்லதா கெட்டதா என்பதை நேரடியாக சொல்ல முடியாது. அது நம்மை பொறுத்தது. விண்வெளி பயணங்களும் மனிதர்களின் அடுத்த கட்ட வாழ்க்கையும் எப்படி இருக்கிறது என்று பார்த்தோமானால், நாம் பூமிக்கு அப்பாற்பட்ட கிரகங்களில் வாழும் முதல் தலைமுறையாக இருக்கலாம். செவ்வாயில் குடியேறுவது சாத்தியமா?
ஆம், ஆனால் மிகப்பெரிய சவால்களும் இருக்கின்றன. மனிதர்கள் பிற கிரகங்களில் வாழும் அளவிற்கு வாழ்வாதார சூழ்நிலையை உருவாக்கும் தொழில்நுட்பம் வளர்ந்து கொண்டே இருக்கிறது. தொழில்நுட்ப வளர்ச்சியின் வேகமும் இது நம்மை எங்கு அழைத்து செல்லும் என்பதையும் பார்த்தோமானால் மருத்துவம், போக்குவரத்து, தகவல் பரிமாற்றம் ஆகியவை எதிர்பாராத அளவில் மேம்படும். மனித ஆயுள் கூட நீளலாம் என்று கணிக்கப்படுகிறது. ஏஐ மற்றும் ரொபாட்டிக்ஸ் மனிதர்களின் வேலைகளை நிரந்தரமாக மாற்றிவிடலாம். டெக்னாலஜி மனிதர்களின் கட்டுப்பாட்டை கடந்து சென்றால் சில கேள்விகள் எழும். நண்பன் அல்லது எதிரி? வளர்ச்சியின் வேகம் மனித உணர்ச்சிகளையும் சமூக அமைப்புகளையும் தகுந்த முறையில் மாற்றிவிடலாம். உன்னதமான மனித தன்மைகள் பாதுகாக்கப்பட வேண்டும். தொழில்நுட்ப வளர்ச்சி மனிதனுக்கு நன்மை பயக்கும் விதமாக இருக்க வேண்டும். நாம் எவ்வளவு வேகமாக முன்னேறினாலும் நாம் மனிதர்களாகவே இருக்க வேண்டும். அறிவியல் வளர்ச்சி எங்கேயோ அழைத்து செல்வதற்காக அல்ல, மனிதனை மேலும் மனிதனாக மாற்ற வேண்டும். அதனால் எதிர்காலம் எப்படி இருக்கும் என்ற கேள்விக்கு என்னுடைய பதில், அது நம்மால் தீர்மானிக்கப்படும். விண்வெளியில் வாழ்வது ஒரு கனவா, இல்லை விரைவில் உண்மையாகுமா? நம் உடல் மாறும். நீண்ட காலம் விண்வெளியில் இருப்பதால் மனித உடல் மாற்றமடையும். எலும்புகளின் அடர்த்தி குறையும். மனநிலையில் மாற்றம் வரும். ஏற்கனவே ஐஎஸ்எஸ்ஸில் இருக்கும் விண்வெளி வீரர்கள் இதை அனுபவித்துள்ளனர். பூமியை விட ஈர்ப்பு விசை குறைவாக இருக்கும். செவ்வாய், சந்திரன் போன்ற இடங்களில் நமது உடல் மெதுவாக மாறும். தசைகள் பலவீனமடையலாம். பாகங்கள் நீளமாக மாறலாம். சில விஞ்ஞானிகள் சொல்வது போல செவ்வாயில் பிறக்கும் முதல் குழந்தை பூமியை மாறுபட்ட வகையில் காணலாம். அங்கே பிறந்தவர்கள் பூமியில் வாழ முடியாது, ஏனெனில் அவர்கள் அங்கு பழகி விடுவார்கள். ஏஐ உடன் மனிதர்கள் இணைந்து வேலை செய்யும் காலத்தில் சாட் ஜிபிடி, கூகுள், ஜெமினி போன்ற ஏஐக்கள் உதவிக்கரம் நீட்டினாலும் எதிர்காலத்தில் நாம் ஏஐ உடன் ஒருமுகமாக வாழலாம். மனித மனது ஏஐ போல் செயல்படும் போது மனிதர்கள் புறத்திலிருந்து இல்லை, உட்புறமாகவே மேம்பட்டு விடலாம். அதாவது நமது மூளையை நேரடியாக கணினிக்கு இணைக்கலாம். நியூராலிங்க் போன்ற தொழில்நுட்பங்கள் இதற்கான ஆரம்ப கட்டத்தில் உள்ளன. ஏஐ மனிதர்களை மேலாண்மை செய்யுமா? இதுவே மிகப்பெரிய கேள்வி. ஏஐ இப்போது ஒரு உதவிகரமாக இருப்பது போல் தெரிந்தாலும் அது மிக சிறந்த முடிவுகளை எடுக்கிறது என்பதால் மனிதர்களுக்கு பதிலாக முக்கிய முடிவுகளை எடுக்க ஆரம்பித்தால் என்ன ஆகும்? நம் எதிர்கால உலகம் சயின்ஸ் ஃபிக்ஷன் போல இருக்குமா? பெரிய நகரங்கள் பூமியில் மட்டும் இருக்காது, விண்வெளியில் நவீன நகரங்கள் உருவாகலாம். பூமி, சந்திரன், செவ்வாய் போன்ற இடங்களில் படங்கள் கதை சொல்லும் வகைகள் மாறும். தற்போது விஆர், ஏஆர் வளர்ந்து வருகிறது. ஆனால் இரண்டாயிரத்தி ஐம்பதில் நாம் திரையில் படம் பார்க்க மாட்டோம், அதன் உள்ளே நுழைந்து அனுபவிக்கலாம். மனித அறிவு மிக வேகமாக வளருமா? குவாண்டம் கம்ப்யூட்டர்ஸ், டிஎன்ஏ என்ஜினியரிங் போன்றவை மனித மூளையை நேரடியாக மேம்படுத்தும் வாய்ப்பு உள்ளது.
மாறிவரும் எதிர்காலம் நம்மால் கட்டுப்படுத்த முடியுமா என்றால் இது மிகப்பெரிய கேள்வி. நாம் வெறும் பயணிகள் இல்லை, நாம் இந்த மாற்றத்தின் ஒரு பகுதியாக இருக்கிறோம். அறிவியல் எங்கு அழைத்துச் சென்றாலும் மனிதத்தன்மையை நாம் பாதுகாக்க வேண்டிய கடமை இருக்கிறது. புதிய உலகங்களை காண விரும்பினாலும் பழைய உலகத்தை அழிக்காமல் பயன்படுத்த வேண்டும். மனிதர்களாக இருக்கிறோம் என்பதே முக்கியம். தொழில்நுட்பம் எப்படி பெரியதாக வளர்ந்தாலும் எதையும் நேரடியாக அனுபவிக்கின்ற நம் உணர்வுகள் முக்கியம். என்ன நினைக்கின்றீர்கள்? இந்த எண்ணங்களை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்? விண்வெளி பயணத்தின் அடுத்தபடி நாம் உண்மையில் செல்ல தயாராக இருக்கிறோமா? நாம் செவ்வாய்க்கு சென்று அங்கே குடியேறலாம் என்று விஞ்ஞானிகள் சொல்கிறார்கள். ஆனால் நாம் உண்மையாகவே இதற்கு தயாராக இருக்கிறோமா? மாபெரும் பயணத்தின் நெருக்கடி. மனிதர்கள் பூமியில் இயற்கையாக வாழ்கின்ற ஒரு உயிரினம். ஆனால் செவ்வாயில் நமக்கு ஆக்சிஜன் கிடையாது. அங்கே பனிக்கட்டியாகவும் புகையில்லா இடமாகவும் இருக்கும். சக்தி வாய்ந்த கதிர் இயக்கங்கள், ரேடியேஷன் நம்மை தாக்கும். இது மொத்தத்தில் மரணத்திற்கு சமமான சூழல். இதனை குறைக்க நம்முடைய உடல் மாற வேண்டிய சூழ்நிலை வரும். எதிர்கால மனிதர்களின் உடல் எப்படி மாறும்? நீங்கள் சிந்தித்து பாருங்கள். மனித உடல் மாற்றங்கள், ஹியூமன் எவால்யூஷன் வேகமாக நடக்கத் தொடங்கும். மனித தோல் ரேடியேஷன் ப்ரூஃபாக மாறலாம். இயற்கையாகவே கதிரியக்க தாக்கத்தை தாங்கும் செல்கள் உருவாகலாம். நமது உடல் சிறிய ஆக்சிஜன் மூலங்களில் வாழ தேர்ந்து கொள்ளலாம். நமது நுரையீரல் குறைந்த ஆக்சிஜனை பயன்படுத்த திறன் பெறலாம். புதிய விதமான உணவுகள் உருவாகும். செவ்வாயில் சாதாரண பசுமை வெஜிடேஷன் வளராது. ஆகவே நாம் மாறுபட்ட உணவு பழக்கத்தை ஏற்படுத்தி கொள்ளலாம். மனிதர்கள் நிலவிலோ செவ்வாயிலோ பிறக்கும் ஒரு புதிய இனமாக மாறலாம். ஏஐ தொழில்நுட்பம் மனிதர்களை மாற்றிவிடுமா? நீங்கள் நினைத்து பாருங்கள். இன்று நாம் ஏஐயை உதவிக்காரனாக பார்க்கிறோம். இரண்டாயிரத்தி ஐம்பதில் ஏஐ நம்மை போலவே திறன் வாய்ந்ததாக இருக்கும். இரண்டாயிரத்தி எழுபதில் ஏஐ நம்மை விட மேலான முடிவுகளை எடுக்கும். இப்போது ஒரு விஷயம் யோசித்து பாருங்கள். நாம் இன்னும் எதை செய்யலாம்? மனிதனாக இருக்க வேண்டுமா அல்லது ஏஐயுடன் சேர்ந்து விட வேண்டுமா? நியூரோலிங்க் போன்ற மைக்ரோசிப் தொழில்நுட்பங்கள் மூளையில் பொருத்தி மனிதர்களை நேரடியாக கணினியுடன் இணைத்து விடலாம். இதன் மூலம் நாம் நூறு மடங்கு வேகமாக நினைக்கலாம், நினைவுகளை பகிரலாம். இனி புத்தகங்களை படிக்க வேண்டியதில்லை. நேரடியாக மூளையில் பதிவிறக்கம் செய்யலாம். இந்த கட்டத்தில் நாம் யாராக இருப்போம்? மனிதர்களா அல்லது ஒரு புதிய தொழில்நுட்ப உயிரினமா? தொழில்நுட்ப வளர்ச்சி மனிதர்களுக்கு நல்லதா கெட்டதா? நம்மை நாமே கேள்வி கேட்டுக்கொள்ள வேண்டும். இவை நல்லதா? நாம் செவ்வாயில் வாழலாம், மிகப்பெரிய அறிவியல் வளர்ச்சி அடையலாம். தவறான வழியில் சென்றால் நாம் நம் மூலமான மனித தன்மையை இழந்துவிடலாம். புதிய உலகம் உருவாகிறது. ஆனால் அது மனிதர்களுக்கான உலகமா அல்லது ஏஐ அறிவியல் கட்டுப்படுத்தும் உலகமா? எதிர்காலத்தை தீர்மானிப்பது யார்? நீங்கள் நினைத்து பாருங்கள்.
நம்முடைய முன்னோர்கள் தொழில்நுட்ப வளர்ச்சியால் பல நல்ல விஷயங்களை கண்டுபிடித்தனர். ஆனால் சில விஷயங்கள் மனிதர்களுக்கு பிரச்சனை ஏற்படுத்தும் அளவிற்கு வளர்ந்துவிட்டன. உதாரணம், எதிர்பாராத ஏஐ வளர்ச்சி, சமூக ஊடகத்தின் மன அழுத்தம். எதிர்காலத்தில் நாம் தான் தீர்மானிக்க வேண்டிய கட்டம் வரும். நாம் எதை தேர்வு செய்கின்றோம்? கடைசியாக உங்கள் பார்வை என்ன? நாம் பேசிக்கொண்டே இருக்கலாம். இவை உங்களுக்கு எந்த மாதிரியான சிந்தனையை ஏற்படுத்துகிறது? நீங்கள் எதிர்கால உலகில் எப்படி இருக்க விரும்புகிறீர்கள்? மனிதர்கள் உண்மையில் செவ்வாயில் வாழ முடியும் என உணர்கிறீர்களா? ஏஐ நம்மை காப்பாற்றுமா அல்லது மனிதர்களை மீறி மேலோங்கி விடுமா? நம் எதிர்காலம் எப்படி இருக்கும் என்பதை தீர்மானிக்க இது ஒரு நல்ல தருணம். நன்றி. நான் உங்கள் தோழர் எஸ் தமிழ்ச்செல்வி. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.